வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம் அம்பேத்கர், ஜெய் பீம் அம்பேத்கர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், வீர வணக்கம், கல்விக்கடல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
கல்விக்கடல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அறிவுலக மேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அறிவுலக மேதை அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கல்விக்கடல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
கல்விக்கடல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்திய அரசியல் சட்ட சிற்பி அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மகாத்மா பூலேவுக்கு வீர வணக்கம்,
மகாத்மா பூலேவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், மகாத்மா பூலேவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். மகாத்மா பூலேவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பொல்லானுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், ஒண்டி வீரன் பகடைக்கு வீர வணக்கம்,
ஒண்டி வீரன் பகடைக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீரத்தாய் குயிலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம்,
வீரத்தாய் குயிலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், எம்.சி. ராஜாவுக்கு வீர வணக்கம்,
எம்.சி. ராஜாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், நீல கொடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், இந்திய குடியரசு கட்சி பூலேவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். நீல கொடிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்திய குடியரசு கட்சி பூலேவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
வேணாம், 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 வேணாம்.